Hello, welcome to Sudha Sasi vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கு டெய்லியும் ஒரே மாதிரி சட்னி வைக்காமல் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு சூப்பரான சட்னி வச்சு கொடுத்து பாருங்கள். 2 தோசை இல்லைங்க, 5 தோசை சாப்பிட்டாலும் பத்தாது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு வாணலி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் வந்துட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டும் வந்து நல்லா பொரியட்டும். நல்லா வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற டைமுக்கு வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 மிளகா சேர்த்துருக்கேன். மிளகா வந்து கருகிராமல் லைட்டாக வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து அதை மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் அதே எண்ணெயில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து பொன்னிறம் ஆகிற மாதிரி வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை வந்து 2ஆக கீறி சேர்த்துருக்கேன். வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் எண்ணெய் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தக்காளி வந்து டக்குன்னு வணங்கிடும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. உங்ககிட்ட புதினா இருந்தால் புதினா மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வந்து வணக்கிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். வணக்கினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வரமிளகாயையும் கடலைப்பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கொர கொரப்பாக எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து அரைய வேணாம். லைட்டாக இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேணாம். ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் ஆஃப் பண்ணிடலாம். அதை வந்து இந்த சட்னி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, செம்ம சூப்பரான ஒரு kothamalli chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சட்னியை வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்துட்டு ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.